இறுதி காலம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், பாகம் இருபத்தி மூன்று. இன்றைய நாளில் நம்மோடு கர்த்தர் பேசுகிற காரியம் சோதனை. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில் யாருக்குத்தான் சோதனை இல்லை? யாருதான் துக்கம் இல்லாமல் இருக்கிறார்? யாருதான் கவலை இல்லாமல் இருக்கிறார்? எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வகையில துன்பங்களும் போராட்டங்களும் வேதனைகளும் கவலைகளும் கண்ணீர்களும் நிரம்பித்தான் வழிந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாடுகள் உள்ளதுதான் வாழ்க்கை. பாடுகள் இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்க முடியாது. ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையில சண்டைகள் வரும் பொழுது, இருவருக்கும் இடையில ஒரு சின்ன பிரிவுகள் வரும் பொழுது அங்கே அன்பு பெருகும். யாரிடத்திலேயாவது நாம் கோபித்து கொண்டு பேசாமல் இருந்தால் அவர்களை பற்றி திரும்ப திரும்ப நினைக்கும் பொழுது அங்கே திரும்ப அவர்களுடன் பேச தோன்றும், அவர்களை தேடும். அப்படியாக அங்கே அன்பு பெருகும். அதனால சோதனைகள் வாழ்க்கையில வருவதெல்லாம் சகஜம்தான். சோதனைகளை மேற்கொள்ள தேவன் நமக்கு பலனை கொடுக்கிறாரு. இன்றைய நாட்கள்ல நாம் அநேக நேரங்களில் சொல்வதுண்டு, எனக்கு ஏன் இந்த பாடுகள், எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இந்த சோதனை, நான் செத்துடலாம் போல இருக்கிறது, நான் நன்றாக ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு வாரமும் சபைக்கு போகிறேன், தசம பாகம் கொடுக்கிறேன், காணிக்கையை கொடுக்கிறேன், ஏழைகளை விசாரிக்கிறேன், நான் நல்லவளாக இருக்கிறேன், தாழ்மை உள்ளவளாக இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகளும் சோதனைகளும்? நான் ஒரு கிறிஸ்தவ பிள்ளையாக இருக்கிறேனே, நான் சாட்சியாக இருக்க வேண்டாமா? எனக்கு ஏன் திரும்ப திரும்ப சோதனையே வந்து கொண்டிருக்கிறதே? சோதிப்பதற்கு ஒரு அளவுதானே இருக்கணும், ஏன் என் ஆண்டவர் இவ்வளவு சோதிக்கிறார் என்று சொல்லி நாம் அநேக நேரங்கள்ல நாங்கள் துக்கப்பட்டிருப்போம். பிரியமானவர்களே, சோதனைகளை வந்து தேவன் ஏன் அனுமதிக்கிறார்? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் சோதனையை அது அனுமதிக்கிறார். அவர் அனுமதிக்கிறபடியால நம்முடைய வாழ்க்கையில வந்து அவர் அனுமதிக்கிறதுக்கு காரணம் நிறைய இருக்கிறது. அவர் பாருங்க, அவர் நீதிமானை சோதித்தறிந்து உள் இந்திரியங்களையும் இருதயங்களையும் பார்க்கிற சேனைகளின் கர்த்தராயிருக்கிறாரே. ஆண்டவருடைய பிள்ளையாக அவரோடு சேர்ந்து அவரோடு தேடுகிற பிள்ளையாக கர்த்தரிடத்துல இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் வந்து சோதிப்பார். நீதிமானை சோதித்து அறிகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சோதனையை கொடுக்கிற ஆண்டவர் இந்த சோதனையை தாங்குவதற்கு இவக்கு பலன் இருக்கிறதா என்று நம்மை சோதித்து பார்ப்பார். சோதனைகள் வரும் பொழுது நாம் ஆண்டவரை விட்டு மறுதலித்து போய்விடுவோமா என்று நம்மை சோதித்து பார்ப்பார். நம்முடைய விசுவாசம் எந்த அளவு இருக்கிறது என்று கர்த்தர் சோதித்து பார்ப்பார். ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுங்க, அவருக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளை ஈசாக்கு வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் சொல்லுகிறாரே, உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், உன் பிள்ளைகளை நான் வர்த்திக்க பண்ணுவேன், உன் குடும்பத்தை நான் கடற்கரை மரணை போல் வானத்தின் நட்சத்திரங்களை போல் பெரிதாக்குவேன் என்று சொன்ன தேவன். அப்போ அந்த குடும்பங்கள் வந்து திடீரென்று ஆண்டவர் உன் மகன் ஈசாக்கு எனக்கு பலியிடுவாயா என்று கேட்கும் பொழுது உடனே ஆபிரகாம் அதை அனுமதித்தாரு, ஏற்றுக்கொண்டாரு, பலியிடுவதற்கு ஆயத்தமாகினார். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. கர்த்தர் எனக்கு காண்பித்தார், இந்த தேசமெல்லாம் உனக்கு தருவேன், நீ இந்த உலகத்தினுடைய வம்சங்கள் தலைக்கும், உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் சொல்லிட்டு என்னுடைய பிள்ளையை ஆண்டவர் அழித்தால் எங்கிருந்து பெரிய ஜாதி உருவாகும்? அந்த இடத்துல தேவன் ஏதோ ஒன்று செய்ய போகிறார் என்று சொல்லி அவரது மகனை கூட்டிக் கொண்டு அங்க பலியிடுவதற்கு ஆயத்தமாகியிருந்தார். பாருங்கள், எப்படி ஒரு சோதனை அங்கே கொடுக்கப்படுது, ஒரு பரீட்சை, அவருடைய விசுவாசமானது பரீட்சித்து பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரும் பொழுது உங்களுடைய விசுவாசமானது பரீட்சித்து பார்க்கும்படியாக அப்படி செய்யப்படுகிறது. நீங்கள் விசுவாசத்தோடு இருக்கிறாங்களா இருக்கிறீங்களா? பின்மாற்றம் அடைந்து போகிறீங்களா? அல்லது ஆண்டவரை விட்டு எனக்கு பாடுகள் வந்து விட்டது, எனக்கு சோதனைகள் வந்து விட்டது, எனக்கு இந்த கிறிஸ்தவம் தேவையில்லை, கர்த்தர் தேவையில்லை என்று விலகி ஒதுங்கி போய் விடுவீர்களோ என்று ஆண்டவர் பார்க்கிறவராய் இருக்கிறாரே. எனவே எந்த சோதனை வந்தாலும், எந்த வியாதி வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும் கர்த்தரை விட்டு ஒரு வினாடி நீங்க விலகி போகாதீங்க, அவரோடு இருங்க. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோதனைகளை சகித்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய காரியத்தை நீங்க சாதிக்க முடியும். ஆண்டவர் உங்களை சோதித்து அருகிறார், அறிகிறார். உங்கள் மீது அவர் முழு இருதயத்தோடு கர்த்தரை நேசிக்கிறீங்களா, உலகத்தை நேசிக்கிறீங்களா? சில நேரங்கள்ல ஆண்டவர் வறுமையினால் நம்மை சோதிப்பாரு. அந்த வறுமை நேரத்துல நாம் ஏதாவது திருடி விடுவோமா, ஏதாவது பொய் சொல்லி விடுவோமா, குறுக்கு வழியில பணம் சம்பாதிப்போமா என்று சோதித்து பார்க்கும்படியாக நமக்கு வறுமையை அனுமதிப்பாரு. அந்த வறுமையிலும் கூட நாம் தேவனுடைய பிள்ளையாகி அவருடைய கட்டளையின் கீழ் அடங்கி இருப்போமானால் அந்த வறுமை என்ற சோதனையை கர்த்தர் எடுத்து போடுகிறவரா இருக்காரு. வியாதி என்ற சோதனையை அது அனுமதிப்பாரு. இந்த வியாதியில நீ கர்த்தரையே நம்புகிறாயா, இல்ல எங்கேயாவது மந்திரம் சூனியம் என்று சொல்லி ஓடுகிறாயா என்று சொல்லி வியாதியை கொடுத்து அனுமதிப்பாரு, கடனை கொடுத்து அனுமதிப்பாரு. இப்படி பல விடயங்களை ஆண்டவர் கொடுத்து அனுமதித்து உங்களுடைய வாழ்க்கையில் தராதரம் எப்படி இருக்கிறது, நீங்க எந்த இடத்துல நிற்கிறீங்க என்பதை கூட அவர் ஆராய்ந்து பார்ப்பதற்காகவே உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை அனுமதித்து கொண்டிருக்கிறாரே. இன்னும் சொல்ல போனா நாம ஒன்றுமே இல்லை, எல்லாம் கர்த்தர்தான் என்பதை காண்பிக்கும் பொருட்டாக நமக்கு சோதனையை அனுமதிக்கிறாரே ஆண்டவர். பாருங்க, எல்லா மனுஷரை குறித்து, நம்முடைய உள்ளங்களை குறித்து, நம்மை குறித்து ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறாரே. எந்த நேரத்திலையும் நாம கர்த்தரை விட நாம் மேன்மை பாராட்ட முடியாது, எல்லாம் அவர்தான் என்று நம்மால ஒன்றுமே முடியாது என்று சொல்லி பல சோதனைகளை கொடுத்து பார்ப்பாரு. அங்கே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்து விடுவாரு. அப்ப எல்லாவற்றுக்கும் மேலானவர் தேவன் தான், அவரால என்னால எதுவுமே முடியாது, அவர் இன்றி என்னால எதுவும் செய்ய முடியாது என்பதை காண்பிக்கும் பொருட்டாக ஆண்டவர் நம்மை சோதிக்கிறாரே. முழு இருதயத்தோடு ஆண்டவரை அன்பு செய்கிறீங்களா? அவருடைய வார்த்தையை கேட்கிறீங்களா? அவருக்கு விசுவாச பிள்ளைகளா இருக்கிறீங்களா என்பதை பார்ப்பதற்கு கூட தேவன் நம்மை சோதித்து அறிகிறாரே. அது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, உபத்திரவம் பொறுமையும் பொறுமை பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் பொறுமையாய் இருக்கிறோமா என்று பார்க்க தேவன் சோதனையை கொடுக்கிறாரே. சில நேரங்கள்ல சோதனை வரும் பொழுது பொறுமை இழந்தவர்களாக நாங்க துடித்து சத்தம் போட்டு பெரிய வேலைகளை செய்து விடுவோம். ஆனா ஆண்டவர் பாப்பாரே, பொறுமையா இருக்கிறாளா? இந்த சோதனை மத்தியில அவள் பொறுமையாக இருக்கிறாள், தாழ்மையாய் இருக்கிறாள். அவளுடைய தாழ்மை எந்த அளவுக்கு இருக்கின்றது, இவளுடைய பொறுமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்க்கும்படியாக நமக்கு சோதனையை அனுமதி அனுமதிக்கிறார். எனவே நாம் சோதனை வேலையில தான் பொறுமையா இருக்க வேண்டும். யா சாரி யா யோபுவை பாருங்கள். யோபுடைய வாழ்க்கையில வராத பிரச்சனைகளா? எத்தனை பிரச்சனைகள். நாமளா இருந்தா தற்கொலை பண்ணி கொண்டிருப்போம். பிள்ளைகள் எல்லாம் போய்விட்டார்கள், நானும் மனைவியும் மாத்திரம் இருக்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேர் இந்தியா தேசத்துல பிள்ளைகள் இறந்து போய்விட்டா தற்கொலை பண்ணி கொள்றாங்க. குடும்பத்துல யாரோ ஒருவர் இழந்து போய்விட்டா தற்கொலை பண்ணி கொள்றாங்க. ஏன் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை? ஆனா யோபு பாருங்க, பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனார்கள், ஆடு மாடுகள் அவருடைய சொத்தெல்லாம் அழிந்து போனது. ஆனாலும் பொறுமையாய் அவர் காத்திருந்தாரே. என்ன நடந்தது? கடைசியில இரட்டிப்பான நன்மையை பெற்று கொண்டாரே. சோதனைகள் வரும் பொழுது சகித்துக் கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்க. ஆண்டவர் வந்து எல்லாரையும் சோதிக்கிறவர் அல்ல. அவர் யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவரைத்தான் அவர் சிட்சிக்கிறவராய் இருக்கிறாரே. ஒரு குடும்பத்தில எடுத்துக்கொள்ள மூன்று பிள்ளைகள் ஒரு தாய்க்கு இருக்கிறது என்றால், மூன்று பிள்ளைகளும் பரீட்சையில் ஒரு பிள்ளை நூறு மார்க்ஸ், இரண்டாம் பிள்ளை தொண்ணூறு, மூன்றாம் பிள்ளை இருபது மார்க்ஸ் எடுத்துக்கொண்டு வந்தார் என்று சொன்னா அந்த தாய் என்ன செய்வான்? ஒரு பிள்ளைக்கு பிரியாணியும், ஒரு பிள்ளைக்கு மட்டன் பிரியாணி, மற்ற பிள்ளைக்கு சிக்கன் பிரியாணி, கடைசி பிள்ளைக்கு வெறும் ரொட்டி துண்டை கொடுக்க போறதில்ல. மூன்று பிள்ளையுடைய மார்க்ஸி அவர் பார்ப்பதில்லை. அங்கே தாயோடைய அன்புதான் அந்த மூன்று பிள்ளைக்கும் சமனான உணவு கொடுக்கப்படுகிறது. அதே போலதான் நம்முடைய கர்த்தரும் கூட நாம் என்ன செய்தால் நம் மீது முழுமையான அன்பு வைக்கிறவராய் இருக்கிறாரே. அவர் சில வேளையில் நம்மை சிட்சிக்கிறாரே, நம்மை கடினப்படுத்துகிறாரே, நம்மை நாம் வேதனைப்படும் அளவுக்கு, கோபம் படும் அளவு கஷ்டம் வருகிறது. காரணம் வசனம் சொல்லுகிறது, தகப்பன் சிட்சியாத பிள்ளை இருக்கிறதோ புத்திரன் உண்டோ என்று கேட்கப்படுகிறது. அப்ப உங்களுடைய பிதாவாகிய தேவன் உங்களை சிட்சிக்கிறாரே, உங்களை கடினப்படுத்துகிறார் என்று சொன்னால் வாழ்க்கையில நீங்க நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, நிறைய காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே போல தேவ பக்தி உள்ளவர்களுக்கு உள்ளவர்கள் தேவ பக்தி இருக்கிறதா என்று பார்க்கும்படியாக எல்லா சோதனையிலும் நியாய தீர்ப்புகளிலும் கர்த்தருக்கு மாத்திரம் அஞ்சி நடக்கிறீங்களா என்று பார்க்கும்படியாக தேவனுடைய பக்தி எவ்வளவா இருக்கிறது என்பதற்கு கூட சோதனை வருகிறது. இன்னைக்கு அநேகருக்கு சோதனை கவலைகள் வரும் பொழுது ஜெபத்தை விட்டுட வேண்டியதுதான், சபைக்கு போறதை விட்டுடுவாங்க. அதெல்லாம் ஆண்டவர் சோதித்து பார்ப்பாரு. பிரச்சனையின் மத்தியில என்னை தேடுகிறாளா, பிரச்சனையின் மத்தியில சபைக்கு போகிறாளா என்று சோதித்து பார்ப்பாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேற எந்த சோதனையும் உங்களுக்கு நேரிடவில்லை. இயேசு கிறிஸ்துவை விடவா சோதனைகளை நாம் அனுபவித்திருக்கிறோம்? அவரை விடவா நம் மத்தியில பாடுகளை நாம் அனுபவித்திருக்கிறோம்? தாவீதை போலவா நமக்கு சோதனை வந்தது? மரண பயங்கள், காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்தாரு. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், எப்பேற்பட்ட சிலுவையை சுமந்து சென்றாரு, எவ்வளவு அடிகள் வாங்கினாரு, எவ்வளவு பாடுகள் அனுபவித்தாரு. அதை விட சோதனை நம் வாழ்க்கையில வந்து விட போகிறதா? எனவே சோதனையை சகித்து கொள்ளுங்க. அவர் சோதனையை கொடுப்பார் என்று சொன்னால் திராணிக்கு மேலாய் சோதிக்கப்பட மாட்ட மாட்டோம். திராணிக்கு ஒரு பத்து வயது பிள்ளைக்கு, ஒரு ரெண்டு வயது பிள்ளை இந்த பத்து கிலோ மாவை கொடுத்தால் அது தூக்காது. பத்து கிலோ அரிசியை கொடுத்து இந்த அரிசியை தூக்கு மகள் என்றால் தூக்காது. அது ஒரு சின்ன ஒரு பத்து கிராம் சாமானத்தை அந்த குழந்தை தூக்க முடியும். அல்லது அந்த குழந்தைக்கு ஒரு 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 சின்ன ஒரு பெட்டியை தான் தூக்க முடியும், பெரிய அளவு தூக்க முடியாது. அதே போலதான் நமக்கும் ஆண்டவர் திராணிக்கு மேல சோதிக்கப்பட மாட்டாரு. நம்முடைய நமக்கு இவ்வளவு தான் நமக்கு தாங்க முடியும் என்ற அளவுக்கு தான் நமக்கு சோதனை வருகிறது. பெரிய சோதனைகள் நமக்கு வரப்போறதில்ல. ஏன்னா அவர் சோதனை கொடுத்தும் சோதனையிலும் கூட இருப்பாரு, பலவீனத்திலையும் அவர் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. எனவே சோதிக்கும் பொழுது கவலைப்படாதீங்க. ஏன்னா சோதித்த பின்புதான் ஒரு வெள்ளிய தங்கத்தை வந்து உருக்கி அதை தட்டி அதை தட்டிய தட்டிய பிறகுதான் அது பொன்னாக விளங்குகிறது. அதை பாருங்க, ஒரு தங்க கற்களையோ அதை கொண்டு வந்து அதை உருக்கி நெருப்பால சுட்டு அதை என்ன அடி அடித்து தட்டி அதை பாருங்கள், ஆசாரியர்கள் என்னென்ன செய்தார்கள் எல்லாம் தட்டி அடித்துதான் ஒரு மாலையாய் வடிவமைக்கப்பட்டு அங்க காட்சிக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அடிகள் வரும், நிறைய சூடுகள் வரும். ஆனாலும் அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படுகிறது போல உங்களுடைய விசுவாசம் என்பது சோதிக்கப்படும். உங்களுடைய உங்களுடைய ஆவிக்குரிய காரியம் சோதிக்கப்படும். எல்லா விதமான சோதனைகள் வரும். ஆனா சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சோதனையை அனுமதிக்கிறார் என்றால் உங்களை அவர் நோ நேசிக்கிறபடியால பொன்னாக விளங்க செய்யறதுக்காய் அவர் சோதிக்கிறாரே. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சோதிக்கிறாரே. அடுத்த வெற்றியின் பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காய் சோதிக்கிறாரே. எனவே பிரியமானவர்களே, இதுவரை நீங்கள் எனக்கு ஏன் இவ்வளவு பாடு, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை என்று அழுது புலம்பி கண்ணீரோட இருக்கிறீங்களா? கவலைப்படாதீர்கள், சோதனையை விட்டு விடுங்கள். எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல பொறுப்பு கொடுங்க. சோதனையை ஆண்டவர் மாற்றி ஜெயமாய் ஜெயமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறபடியால் சோதனையை சகிக்கிற நீங்கள் பாக்கியவதிகளாய் இருப்பீர்கள். ஆமே. நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துறேனப்பா. தேவரீர் எங்களுக்கு சோதனைகள் ஏன் வருகிறது என்பதை குறித்து கர்த்தர் எங்களோட பேசினபடியால் நன்றி அப்பா. சோதனைகளை தாங்குற பலனை ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுங்க. சோதனையில அவர்கள் ஜெயத்தை பெற்றுகிற கிருபையை கொடுக்கும்படியாக, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரை தேற்றும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.